லண்டனில் இருக்கிற உங்களில் யாருக்கு இந்த டேப்லெட் வரப்போகுது? லண்டனில் நடந்த பிரித்தானியாவின் மிகப்பெரிய தமிழர் திருவிழா வல்வை கோடை விழாவில் நாங்கள் சொன்ன மாதிரியே என்ன கொடுத்த நாங்கள்?
Tablet.
Tablet கொடுத்த நாங்கள். ரேண்டமாக ஒரு ஆளை போய் கேட்டு நாங்கள், நீங்கள் London Tamil Paiyan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்களோன்னு கேட்டு நாங்கள். நிறைய பேர், நிறைய பேர் இல்லை, 90% ஆன ஆட்கள் எங்களோட டிக்டாக் தளத்தை தான் ஃபாலோ பண்ணியிருந்தவங்க.
ஆனால் டிக்டாக் ஃபாலோ பண்ணாங்களுக்கும் கொஞ்சம் கிஃப்ட் கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்களை யூடியூப் சேனலில். அதே மாதிரி தான் இப்போ ஒரு லாஸ்ட் மந்த் என்ன சொன்னீங்க?
போன மாதம் ஒரு வீடியோ போட்டு நாங்கள், இந்த டேப்லெட் வந்து எங்களோட யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணி அதுக்குள்ள வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களோட ஒரு ஆளுக்கு இந்த டேப்லெட் வந்து அனுப்புவோம்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். 15ஆம் தேதி இது வந்து குலுக்கி யாருன்னு சொல்லுவோம்னு சொல்லியிருந்தாங்க. 15ஆம் தேதி டைம் இல்லை, அதனால இன்றைக்கு 16ஆம் தேதி இன்றைக்கு இதை குலுக்க போகிறோம்.
இல்லை, நாங்கள் 15 தமிழ் அப்படி இல்லை, 15ஆம் தேதி மட்டும் டைம் கொடுத்தது 16ஆம் தேதி கொடுக்குறோம்.
டைம் கொடுத்தது. அப்படியும் வச்சுக்கொள்ளலாம்,
இப்படியும் வச்சுக்கொள்ளலாம், உனக்கு
இப்படியும் வச்சுக்கொள்ளலாம், அப்படியும் வச்சுக்கொள்ளலாம். ஸோ இன்றைக்கு தான் குலுக்க போகிறோம். யார் யார் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லி பார்த்து இந்த பேப்பரில்
லைஃப்லேயே எழுதி லைஃப்லேயே எடுக்க போகிறோம். பாருங்க, பேப்பர் ஒன்று இருந்தாச்சு. யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணினாக்கள் ஃபாலோ பண்ணி அதில் கமெண்ட் பண்ணாக்கள் பேரை நல்லா வெற்றியும் எழுதுகிறோம்.
ஸோ நீங்கள் யாரும் இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வித்தியாசமான வீடியோ, வித்தியாசமான கண்டென்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரியலாக வரும். ஸோ ஃபேக்காக நடித்து இல்லாட்டி இல்லாத விஷயத்தை காட்டி அப்படி போட மாட்டோம். இருக்கிற விஷயத்தை தான் காட்டுவோம். எங்களோட யூகே லைஃப்பில் என்னென்ன நடக்குதோ அதுகளை தான் நாங்கள் வெளியால் காட்டுவோம். உங்களுக்கும் எங்களோட சேனலை பிடிச்சிருந்தா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை அமர்த்துங்க.
உங்களுக்கும் பிடிக்கும். என்னன்னு சொன்னால் கூட நாங்கள் எங்களுக்கு ஏன் இந்த கிஃப்ட் கொடுக்குறீங்க, உங்களுக்கு காசு கூடிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். அப்படி இல்லை, எங்களுக்கு சப்போர்ட் தாராக்களுக்கு நாங்களும் ஒரு எங்களோட ஃபாலோவர்ஸுக்கும் நாங்கள் ஒரு ஹாப்பி, நாங்கள் அதை அவையல் எங்களோட எங்களை ஹாப்பி மூமெண்ட்ஸை நாங்களும் அவையோட ஷேர் பண்ணிக்க அவைக்கு நாங்கள் எங்களை ஹாப்பினஸை நாங்கள் ஷேர் பண்ணத்தானே வேணும்.
அதே நேரம் ஸ்ரீலங்காலேருந்து நிறைய மெசேஜ் வந்தது. ஏன்னா யூகேல இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்குறீங்க, யூகேல இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்குறீங்க, யூகேல இருக்கிற ஆட்கள் அவ்வளோத்துக்கு வசதி இல்லாத ஆட்களோன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நாங்கள் அந்த
ஸ்ரீலங்கால இருந்த ஆட்களுக்கு, ஸ்ரீலங்கால இருந்து எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற ஆட்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. பட் இப்போ இல்லை, கண்டிப்பாக நாங்கள் வெரி சூன் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் இதே நாட்டிலேருந்து எங்களுக்கு நிறைய பேர் எங்களோட வீடியோஸை பார்த்து எங்களோட டிக்டாக் ஷாப்பில் நாங்கள் போடுற திங்ஸ் எல்லாம் வாங்கி நிறைய விதமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த கிவ் அவே கொடுக்குறோம். கண்டிப்பாக ஸ்ரீலங்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது வெரி சூன்.
அதுக்குள்ள நீங்களே ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்களோட உறவுகள் போய் ஃபாலோ பண்ணுங்க எங்களோட யூடியூப் சேனலை. உங்கள் யூடியூப்ல சேனலை ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு பெரிய கிஃப்ட். இது இல்லை, இதே மாதிரி ஒரு பெரிய கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கும் 100%. வெரி சூன் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்குள்ளே போய் ஃபாலோ பண்ணி வச்சிங்களா உங்களுக்கு நல்லது. அட்வான்ஸாக சொல்லியிருக்கு.
அப்படி இல்லை, எங்களை ஃபாலோ பண்ணி எங்களை பிடிச்சாக்களுக்கு சின்ன ஒரு கிஃப்ட்டு எங்களை இயன்ற அளவு எங்கள் அவங்க தங்களை அன்பை ஷேர் பண்ணிக்க நாங்களும் அன்பை ஷேர் பண்ணத்தானே வேணும்.
இப்போ இந்த யூடியூப் சேனலில் வந்து யார் யார் போய் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் இருக்கிற பேரை தான் இப்போ சொல்ல போகிறோம். சொல்லி எழுதிட்டு லைவ்லேயே கொடுக்க போகிறோம். பிபிடி கிளிநொச்சி என்று ஒன்று இருக்குது.
இந்த ஸ்ரீலங்காண்டா என்ன செய்யறது?
அதான் தெரியும். ஆனால் நம்பர் போட்டிருக்காங்க.
என்ன நம்பர்?
கடைசி 3 நம்பரில் போட சொன்னாங்க.
ம்.
கடைசி 3 நம்பர் போட்டிருக்கு.
ம். அப்போ உங்களுக்கு
குலுக்கி பார்ப்போம். பட் ஸ்ரீலங்காண்டா என்ன செய்யறது?
அப்போ கேன்சல் பண்ணும். ரெண்டாவது எடுப்போங்க.
யா, நாங்கள் யூகேல இருந்து தான் கமெண்ட் பண்ண சொன்னாங்க. கடைசி ஃபோன் நம்பர் 3, கடைசி 3 நம்பரும் கமெண்ட் பண்ண சொன்னாங்க. 3 நம்பரும் கமெண்ட் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த யூடியூப் சேனல் நேமை பார்த்தா பிபிடி கிளிநொச்சி என்று இருக்கு.
செஞ்சு ஆக்கள் ஏரியா.
யா, மேபி இங்கே இருக்கிறாங்களோ தெரியா. எழுதுவோம்.
என்ன?
பிபிடி கிளிநொச்சி.
சரி.
அடுத்தது ஜாஃப்னா ஃபுட் ஃபேக்ட்ரி. அது சுத்தலாம் ப்ரோ.
சுத்தணும் இல்லை, சுத்தி வைக்கும்.
சுத்தத்தில் மடிச்சு விட்டா தெரியல, மடிச்சா சரி.
ஆ
அடுத்தது ஜாஃப்னா ஃபுட் ஃபேக்ட்ரி.
Jaffna food factory.
அடுத்தது Jeyapal, JEYA Jeyapal, JEY
Jaya Balan. Excuse me, தெரியும் உங்களோட வாய் வந்து
JEYABALSTFO
Jayapal.
STFO.
Last number போட்டிருக்கா?
ம்,
லாஸ்ட் நம்பர் போட்டிருக்கா அவர்? லாஸ்ட் நம்பர் மேலே சொல்லணும் நீங்கள்.
அது நாங்கள் அதில் போய் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணினா சரி.
ம்.
இதில் சொல்லி பேசணும். நம்பர் போடாதாக்களே எழுதுறதோ?
லாஸ்ட் நம்பர் போடாங்க.
ம், அவங்க எங்கே இந்த கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும் உங்களுக்கு.
ஓ
அடுத்தது லவ்லி யாழினி.
சொல்லு.
அடுத்தது அலெக்ஸ் 29. அடுத்தது குமரன் TH, Tamilvani, Kapilraj. அடுத்தது பாலகன், BALAGAN. அடுத்தது அனோஷன், ANOSHA.
அடுத்த விது கோணேஷ்.
யாரை கண்டு எடுக்க போறீங்க?
ஆறாவது ஆள் கூப்பிட்டு திரும்பி நின்று எடுக்க ரியானா கூப்பிட்டு திரும்பி நின்று.
இது
விது கோணேஷ்.
இதுஷ் கோனிஸ்.
அடுத்தது KS vlog.
K
KS Vlog.
low.
என்ன பிரச்சனைனா கன பேர் ஹாய் வணக்கம் அண்ணா வாழ்த்துக்கள் அண்ணான்னு எல்லாம் எழுதியிருக்கிறீங்க. பட் I don't know நீங்கள் எங்கேருந்து காமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நான் சொன்னேன் உங்களோட கடைசி 3 நம்பரும் காமெண்ட் பண்ண சொல்லி. அப்போ உங்களை எங்கே எப்படி கண்டுபிடிக்கிறது?
இந்த காய் ஹலோ ஹவாய் அதுக்கு
ஓ, அவையெல்லாம் எந்த நாடுன்னு தெரியாது, எப்படி எழுதுறது? நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களோட பேரும் கடைசி 3 நம்பரும் தான் எழுத சொன்னான். ஸோ ஓகே, இப்போ எழுதின ஆக்கட பேரில் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். என்ன சொன்னால் உங்களோட யூடியூப் சேனலை கிளிக் பண்ணியும் பார்க்கல, அது நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்கன்னு அது காட்டுது இல்லை. வியூ சேனல்
அப்படி எத்தனை பேர் இருக்கு?
கணக்கு இருக்கு, ஆனால் எந்த நாடுன்னு காட்டுது இல்லை, அதில் பார்க்கலாம இருக்கு. எங்கேருந்து வீடியோ போடுறீங்கன்னு தெரியாது. ஓ யா, இப்போ இருக்கிறத இவ்வளோ பேரையும் நாங்கள் குலுக்குவோம்.
ஓகே, யாருக்கு எடுக்கிறது?
ரியானா கூப்பிடணும்.
ரிஹானா.
வல்வை கூடை விழாவில் வந்து நாங்கள் டேப்லெட் கொடுத்தப்ப அந்த வீடியோ அதை கொடுக்க போகிறோம்னு சொன்ன பிறகு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சும்மா அப்படி இப்படின்னு சொல்லி. கொடுத்தா பிறகு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க இது செட்டப் அது இதுன்னு சொல்லி. அது வாங்கினாக்களுக்கு தெரியும். நாங்கள் எங்களோட டிக்டாக் தளம் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க, நிறைய பேருக்கு கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் வாங்கினாக்களுக்கும் தெரியும் நாங்கள் செட்டப் ஆயில்லையான்னு சொல்லி.
அது அவ்வளோ பேரும் என்னோட செட்டப் வரும்.
பட் நாங்கள் கேட்ட எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் எத்தனையோ பேரை போய் கேட்டு, நாங்கள் ரெண்டமாக தான் போய் நிறைய பேரை கேட்டு நாங்கள் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கீங்களோண்டு. ஸோ அதை கேட்ட எல்லாருக்குமே தெரியும் இது செட்டப் இல்லைன்னு சொல்லி. இப்போ நீங்கள் இது செட்டப் பண்ண கேட்குறாங்களுக்கு நாங்கள் ப்ரூவ் பண்ணி அது எந்த வித வேர்த்துமே இல்லை. இப்போ இது நாங்கள் உங்களுக்கு முன்னால் தான் லைவில் எங்களோட யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணினாக்களுக்கு தான் இது வந்து பேர் எழுதி கொடுக்குறோம். ஸோ இதுவும் செட்டப் ஆகலையான்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க. எனிவே இதை இப்போ நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் யாருன்னு சொல்லி. ஸோ இந்தா இதில் இருக்குது, இதில் என்ன எடுக்க போகிறோம் ஆர் அந்த ஆளுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இதில் இருந்து செலக்ட் பண்ண போகிறோம் ஆறுன்னு சொல்லி. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு முன்னாலேயே லைவ்ல சொல்கிறோம் யார் அந்த டேப்லெட் வந்து அதிர்ஷ்டசாலின்ட்டு.
ஓகே, மிக்ஸ் பண்ணி எடுங்க. அப்படியே வச்சிருங்க. சரியா எடுத்துட்டுங்க, வச்சிருங்க, இருக்கக்கூடாது. அப்படியே வச்சிருங்க, வச்சிருங்க. அப்படியே கையில் தான். சரியா? ஏன் அங்கே போங்க, மூத்த காட்டாங்க. அங்கே போங்க.
இப்போ இதை உங்களுக்கு முன்னாலேயே ஓப்பன் பண்ணி பார்ப்போம் யாருன்னு சொல்லி.
யாருக்கு வந்தான்னு சொல்லி 1 2 வா விதுசன் கோனேஷ்.
விதுஷன் கோனேசா.
ம்
ஸோ
விதுஷ் கோனிஷ்.
விது கோனேஸ் இந்த யூடியூப் சேனல் தான் வின் பண்ணினது. ஸோ விது கோனேஸ், உங்களுக்கு நாங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கிறீங்களோ அதுக்குள்ள வந்து கமெண்ட் பண்ணி விடுறோம். ஸோ நீங்கள் வந்து எங்களை கண்டாக்ட் பண்ணுவோம், இது உங்களுக்கு தான் அனுப்பி வைப்போம். ஆனால் இது நீங்கள் யூகே என்று சொன்னால் செக் பண்ணி பார்ப்போம் எங்கே என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் நீங்கள் கடைசி மூணு நம்பரும் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, யூகே என்று தான் நினைக்கிறேன். கடைசி மூணு நம்பர் கமெண்ட் பண்ணாத பேர் நாங்கள் எடுக்கல. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஸ்ரீலங்கா வேறு எங்கேயும் சொன்னால் ஒன்றுமே செய்யலாது.
அதை நாங்கள் ஆல்ரெடி ரெக்வஸ்ட் பண்ணாங்க, கடைசி மூணு நம்பர்.
மூணு நம்பர் எழுதுங்கன்னு சொல்லி.
எழுதுங்க. எழுதாதது.
ஸோ வாழ்த்துக்கள். இந்த டேப்லெட் உங்களுக்கு தான் உங்களோட வீட்டை தேடி வரும். ஸோ
அப்போ எங்களோட ஏரியாக்குள்ள நாங்கள் கொண்டு வந்து தரோம்.
யா, நீங்கள் கிட்டே இருக்கிறீங்கன்னா நாங்களே கொண்டு வந்து தருவோம். நீங்களும் இன்னும் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணிடலன்னு சொன்னால் இப்போவே ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு
இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணு.
வேறு சர்ப்ரைஸ் கிடைக்கலாம். ஸோ நாங்கள் சொன்னதை செஞ்சு காட்டிட்டோம். ரெண்டாவது முறையாக வல்வை கோடை விழாவில் டேப்லெட் கொடுத்தாங்க. இப்போ அடுத்ததாக எங்கள் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணினாக்களுக்கு ஒரு ஆளுக்கு கொடுக்க போகிறோம்னு சொல்லி வீடியோ போட்டு ஒரு மாதம் ஆச்சு. ஸோ சொன்ன மாதிரியே அதுவும் இப்போ லைவில் வச்சே கொடுத்தாச்சு, ஒரு செட்டப்புமே இல்லை. ஸோ நீங்களும் எங்களோட வீடியோ பார்த்துருந்தா எங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ யா, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
நன்றி. சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு நன்றி. இனி யாரும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் லண்டனில் இருக்கிறாக்கள் குவிக்காக ஓடி போய் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், உங்களோட ஹஸ்பண்ட்லேருந்து ஃபாலோ பண்ணலாம், அம்மாலேருந்து ஃபாலோ பண்ணலாம், இல்லாட்டி காதலிலேருந்து ஃபாலோ பண்ணலாம், இல்லாட்டி காதலன்லேருந்து ஃபாலோ பண்ணலாம். கிட்ஸுகள் ஓடி ஓடி போய் உங்களோட தம்பின்ற அண்ணன் எல்லாத்திலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு.
Thank you for வாட்சிங்.
Thank you.